இது பிபிசியின் உலகச் செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மற்றும் காசாவில் நிகழ்ந்த வன்முறைகள் போர்க்குற்றம் அல்லது இன அழிப்புக்கு இணையானது, ஐநா மனித உரிமைகள் அமைப்பின் தலைவர் கருத்து. டொனால்ட் டிரம்பின் உயர்மட்ட குழு தொடர்பாக அதிகரிக்கும் எதிர்பார்ப்பு. உலகின் பெரும் பணக்காரரான ஈலோன் மஸ்க் முக்கிய இடத்தை பெற வாய்ப்பு. மனிதர்களின் ஆரோக்கியத்தை முன்கூட்டியே கணிப்பதை இலக்காக கொண்ட டிஎன்ஏ ஆய்வு திட்டம் பிரிட்டன் ஆய்வாளர்களின் ஒரு புதிய முயற்சி. வணக்கம். இன்றைய செய்தி அறிக்கைக்கு உங்களை வரவேற்பது சரண்யா நாகராஜன். இஸ்ரேல் மற்றும் காசாவில் நிகழ்ந்த வன்முறைகள் போர்க்குற்றம் அல்லது இன அழிப்புக்கு இணையானது என்று ஐநா மனித உரிமைகள் அமைப்பின் தலைவர் வோல்கர் துர்க் கூறியுள்ளார். கொடூரமான முறையில் நிகழ்த்தப்பட்ட வன்முறைகளுக்கு நீதி வேண்டும் என அவர் கூறியுள்ளார். காசாவில் பெரும்பாலும் ஐந்து முதல் ஒன்பது வயது குழந்தைகள் அதிகம் உயிரிழந்துள்ளதாக ஐநா அறிக்கை கூறுகிறது. அங்கு ஏற்பட்டுள்ள அதிக உயிரிழப்பு என்பது பொதுமக்களுக்கும் சண்டையிடுபவர்களுக்கும் வித்தியாசத்தை கண்டறியாமல் குடியிருப்பு பகுதிகளில் இஸ்ரேல் கண்மூடித்தனமாக குண்டு வீசுவதை காட்டுவதாக அந்த அறிக்கை கூறியுள்ளது. இஸ்ரேலின் மீது அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதல் மற்றும் ஹமாஸ் கண்மூடித்தனமாக ராக்கெட்டுகளை ஏவிய சம்பவத்திலும் போர்க்குற்றத்துக்கு சாத்தியமுள்ளதாக அறிக்கை கூறுகிறது. இந்நிலையில் மத்திய கிழக்கில் வெள்ளிக்கிழமையன்று இஸ்ரேலிய நகரான ஹைஃபாவில் உள்ள கடற்படை தளத்தை இலக்கு வைத்து தாக்கியதாக ஹெஸ்பொலா குழு கூறியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடைபெறும் இரண்டாவது தாக்குதல் இதுவாகும். இஸ்ரேலிய எதிரிகள் இழைத்த படுகொலைகள் மற்றும் தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளது. வியாழக்கிழமையன்றும் இதே பகுதியில் மற்றொரு தாக்குதல் நடத்தியதாக ஹெஸ்பொலா குழு கூறியிருந்தது. புதிதாக அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தனது முதல் அரசியல் நியமனத்தை அறிவித்துள்ளார். சூசி வைல்ஸ் வெள்ளை மாளிகையின் முதல் பெண் தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். அதிபர் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இந்த ஆண்டு வடிவமைத்தவர் இவர் என்று கூறப்படுகிறது. இவரை புத்திசாலி மற்றும் புதுமையானவர் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்நிலையில் நெவாடா மாகாணத்திலும் ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அமெரிக்க அரசியலில் ட்ரம்பின் ஆதிக்கம் வேகமெடுத்துள்ளது. அரிசோனாவில் முடிவுகள் இன்னும் வரவேண்டியுள்ளது. ட்ரம்பின் வெற்றி எண்ணிக்கை முன்னூரை கடந்துள்ளது. ஜனவரி மாதத்தில் ட்ரம்ப் பதவியேற்கவுள்ள நிலையில் வெள்ளை மாளிகையில் இருந்து உரையாற்றிய தற்போதைய அதிபரான ஜோ பைடன் அமைதியான மற்றும் ஒழுங்கான அதிகார மாற்றத்திற்கு அழைப்பு விடுத்தார். குறைந்தபட்சம் இன்னும் ஓரிரு வாரங்களில் அமெரிக்காவில் போட்டி நிறைந்த அரசியல் அதிகார மையம் உருவாகவுள்ளது. புளோரிடாவில் உள்ள மார்லாகோவில் டொனால்ட் ட்ரம்ப் புதிய அமைச்சரவையை உருவாக்கி வருகிறார்.
டொனால்ட் டிரம்பின் புதிய நிர்வாக குழுவில் யார் இடம்பெறுவார்கள் என்பது குறித்து பிபிசி செய்தியாளர் டாம் பேட்மன் வழங்கும் தொகுப்பை பார்க்கலாம்.
பணக்காரர்கள், அதிகாரம் மிக்கவர்கள் மற்றும் அரசியல் செல்வாக்கு கொண்டவர்களால் டொனால்ட் ட்ரம்ப் சூழப்பட்டுள்ளார். புதிய அரசின் உயர்மட்ட குழுவில் பணிபுரிய அவர்கள் போட்டியிடுகிறார்கள். சிலர் ஏற்கனவே பணியாற்றியவர்கள். எக்ஸ், ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லாவின் உரிமையாளரும் உலகின் மிகப்பெரிய பணக்காரருமான ஈலோன் மஸ்குக்கு அதிகாரப்பூர்வ பதவி வழங்கப்படலாம்.
நாம் ஒரு நட்சத்திர நபரை கொண்டுள்ளோம்.
நாசாவால் பயன்படுத்தப்படும் ராக்கெட்டுகளை உருவாக்கும் தனது நிறுவனத்தால் உயரிய இடத்தை பிடித்துள்ளார் மஸ்க். அதனால் அவருக்கு அமெரிக்க அரசிலும் வணிகத்திலும் அசாதாரண அளவிலான அதிகாரம் கிடைக்கும். அரசின் வீண் செலவு என தான் அழைப்பதை மேற்பார்வையிட மஸ்க் விரும்புகிறார். இது அரசு ஊழியர்கள் பரந்த அளவில் பணி நீக்கம் செய்யப்பட வழிவகுக்கும் என விமர்சகர்கள் கருதுகிறார்கள். டொனால்ட் ட்ரம்பின் குடும்பத்தினருக்கும் நியமனங்கள் வழங்கப்படும் சாத்தியங்கள் உள்ளன.
There's room for you.
இந்த கட்சியிலும் இந்த இயக்கத்திலும் உங்களுக்கு இடம் உள்ளது.
ட்ரம்பின் மூத்த மகனான டொனால்ட் ஜூனியர் எம்ஏஜிஏ என்கிற அமெரிக்காவை மீண்டும் சிறப்பாக்குவோம் இயக்கத்தின் வாரிசாக தன்னைத்தானே நியமித்துள்ளார். தொடர் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் அரசு பணியில் பங்கேற்க முனைகிறார்.
Common sense first.
தந்தை ட்ரம்ப் வணிக பதிவேடுகளை பொய்யாக்கியதற்காக முப்பத்தி நான்கு குற்றங்களுக்கு தண்டனை பெற்ற வழக்கின் சாட்சிகள் மீது சந்தேகம் எழுப்பும் முயற்சியில் இவர் குரல் கொடுத்தார். பொது சுகாதாரத்தை மேற்பார்வை செய்யும் பணி ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியருக்கு வழங்கப்படும் நிலை உள்ளது. முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடியின் உறவினரான ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியர் தடுப்பூசிகளுக்கு எதிரான கருத்துடையவர். அது குறித்து அடிப்படையற்ற பிறரின் நம்பிக்கைகளை தடுக்கும் கோட்பாடுகளை பரப்புகிறவர். அவருக்கு அளிக்கப்படும் அரசு பணியால் பொது சுகாதாரத்திற்கு ஆபத்து ஏற்படலாம் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர்.
Donald Trump's second term appointments said to be defined by disruption, unorthodoxy.
Donald ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்கால நியமனங்கள் இடையூறுகளாலும் வழக்கத்திற்கு மாறான தன்மையாலும் வரையறுக்கப்பட்டதாக தெரிகிறது.
His critics say he's trying to get rid of any guardrails around his presidency, and those working in the current political status quo.
தன்னுடைய தலைமை பதவியை சுற்றியிருக்கும் கட்டுப்படுத்தும் விஷயங்களை அகற்ற முயற்சிக்கிறார் என்று அவரது விமர்சகர்கள் கூறுகிறார்கள்.
பாகிஸ்தானின் இரண்டாவது பெரிய நகரமான லாகூர் மற்றும் பஞ்சாப் மாகாணத்தின் பிற பகுதிகளில் அடர்த்தியான புகை மூட்டம் நிலவுகிறது. அப்பகுதியில் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளதுடன் மக்களை வீடுகளுக்கு உள்ளேயே இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். நகரத்தில் காற்றின் தர குறியீடு இந்த வாரம் பல முறை ஆயிரத்தை கடந்துள்ளது. காற்றின் தரம் முன்னூரை கடந்தாலே அது அபாயகரமானதாக கருதப்படுகிறது. வாகன புகை, தொழிற்சாலை புகை மற்றும் பாகிஸ்தான், இந்தியாவின் சில பகுதிகளில் உள்ள விவசாயிகள் வயல்களில் உள்ள கழிவுகளை எரிப்பதால் இது ஏற்படுகிறது.
இங்கிலாந்தில் ஏறக்குறைய ஒரு லட்சம் பச்சிளம் குழந்தைகளிடம் மரபணு நோய்களை கண்டறிதல் மற்றும் அதற்கான சிகிச்சையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு புதிய ஆய்வு நடத்தப்பட்டது. இதன் முதற்கட்ட பரிசோதனையில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட அரிய நோய்கள் கண்டறியப்படும் என்றும் அதன் வாயிலாக குழந்தைகளுக்கு முன்னரே சிகிச்சை அளிப்பதுடன் சில நேரங்களில் சிறுவயதிலேயே அவற்றை குணப்படுத்த முடியும் என்றும் கூறப்படுகிறது. பிபிசியின் மருத்துவ பிரிவு ஆசிரியர் ஃபெர்கஸ் வால்ஷ் வழங்கும் தொகுப்பை பார்க்கலாம்.
அரிய நோய்களை கண்டறிவதற்கான மொத்த மரபணுக்களையும் வரிசைப்படுத்தும் பரிசோதனையில் ஈடுபடுத்தப்பட்ட குழந்தைகளில் பிறந்து ஒரு நாளே ஆன எமிலியாவும் ஒருவர். பர்மிங்ஹாம் மகளிர் மருத்துவமனையில் இந்த பரிசோதனைக்கு தன் குழந்தையை உட்படுத்த எமிலியாவின் தாய் தயங்கவில்லை.
It was no brainer.
Emilia இருநூறு வகையான மரபணு கோளாறுகளை கண்டறியும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார் என்பதால் இதில் யோசிக்க ஒன்றுமில்லை. மற்ற குழந்தைகளை பாதிக்கும் நோயை கண்டறியும் மிகப்பெரிய ஆராய்ச்சிக்கு உதவுவதோடு என் குழந்தைக்கும் இது பலனளிக்கும்.
Children.
எமிலியாவின் மொத்த மரபணுவும் வரிசைப்படுத்தப்படும் வகையில் அவரது தொப்புள் கொடியில் இருந்து எடுக்கப்பட்ட இரத்த மாதிரி கேம்பிரிட்ஜில் உள்ள ஆய்வகத்திற்கு அனுப்பப்படுகிறது. நமது டிஎன்ஏவில் உள்ள குறைபாடுள்ள மரபணுக்கள் ஆயிரக்கணக்கான அரிய நோய்களை ஏற்படுத்தும். ஆனால் குணப்படுத்தக்கூடிய கோளாறுகள் மட்டுமே கண்டறியப்படும்.
இந்த திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூறு நோய்களும் குழந்தை பருவத்தில் எழும் குறிப்பிடத்தக்க உடல்நல பிரச்சினைகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதால் ஒவ்வொரு பாதிப்புக்கும் கிடைக்கும் சிகிச்சைகள் மற்றும் அதற்கான நடவடிக்கைகள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சில நோய்களை குணப்படுத்தவும் உதவும்.
They represent a cure.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஜோஷுவா மிகவும் துடிப்பான குழந்தையாக இருந்தார். இப்போது ஒன்பது வயதான இவரால் நடக்கவோ பேசவோ முடியாது. இந்த நிலை மெட்டோக்ரோமாட்டிக் லூகோடிஸ்ட்ரோபி என்று அழைக்கப்படுகிறது. தற்போது சோதனைக்கு உட்படுத்தப்படும் நோய்களில் இதுவும் ஒன்றாகும். ஜோஷுவாவின் தாய் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட குழந்தைகளின் பெற்றோருக்கு தெளிவான அறிவுரைகளை வழங்குகிறார்.
Do not even hesitate. If you can
நீங்கள் தயங்க வேண்டாம். உங்கள் குழந்தையின் உயிரை உங்களால் காப்பாற்ற முடியும் என்றால் அதுதான் இந்த உலகிலேயே முக்கியமானது. இந்த நோயை கண்டுபிடிக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
child day to day.
Joshua பிறந்தபோதே இந்த சோதனை எடுக்கப்பட்டிருந்தால் அவரை குணப்படுத்தியிருக்க முடியும். இப்போது இந்த நோயில் இருந்து மீள முடியாத நிலை உள்ளது. இங்கே மருத்துவமனையில் இன்னும் பெயர் சூட்டப்படாத ஜெம்மாவின் ஆண் குழந்தை இந்த ஆய்வு திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பதாக அவர் கூறுகிறார். இதில் தரவுகள் பகிரப்படுவது தொடர்பான தார்மீக ரீதியிலான சிக்கல்கள் இருந்தாலும் பெற்றோருக்கு அவர்களின் குழந்தையின் ஆரோக்கியம் மற்றும் எதிர்காலம் குறித்து தற்போதைக்கு இந்த ஆய்வு மிகப்பெரிய நம்பிக்கை அளிக்கிறது.
நிறைவாக ஒரு பிரத்யேக கலைஞரால் வரையப்பட்ட ஓவியம் குறித்த சுவாரஸ்ய செய்தியை பார்க்கவிருக்கிறோம். பிரிட்டிஷ் கணிதவியலாளரான ஆலன் டூரிங்கின் உருவப்படத்தை செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபாட் வரைந்துள்ளது.
மேலும் மனித உருவ ரோபாட்டால் வரையப்பட்டு ஏலத்தில் விற்கப்பட்ட முதல் படம் என்ற பெருமையையும் இதற்கு கிடைத்துள்ளது. ஒரு லட்சத்து இருபது முதல் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் டாலர்கள் வரை விற்கப்படும் என மதிப்பிடப்பட்ட நிலையில் இது பத்து லட்சம் டாலர்களை ஈட்டியுள்ளது. காசா போர் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்த்தோம். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவடைகிறது. இங்கே பிபிசி உலக செய்தி அறையிலிருந்து மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம் நேயர்களே. இன்று இரவு நள்ளிரவாகட்டும்.